திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட நெல்லை சந்திப்பு பெரியார் பேருந்து நிலையம் அவசர கதியில் திறக்கப்பட்டுள்ளதால் முழுமையாக செயல்பட முடியாத நிலை உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நேரலையில் இணைந்து தருகிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் பேசலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது இந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட நெல்லை சந்திப்பு பெரியார் பேருந்து நிலையம் அவசர கதியில் திறக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிக்கந்தர், திருநெல்வேலி சந்திப்பில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான பெரியார் பேருந்து நிலையம் என்பது உள்ளது. கடந்த காலங்களில் இந்த பேருந்து நிலையம்தான் திருநெல்வேலியிலிருந்து மற்றும் புறநகர் பகுதி மற்றும் மதுரை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிக்கு செல்லக்கூடிய இடமாக இருந்த நிலையில் தற்போது இந்த பகுதியில் நகர பேருந்து மற்றும் தென்காசி மற்றும் அம்பாசமுத்திரம் ஆகிய பேருந்துகள் மட்டுமே இந்த வழி இந்த பேருந்து நிலையம் வழியாக செல்லக்கூடிய சூழ்நிலை தான் இருந்து கொண்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இந்த பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு இந்த பணிகள் முற்றிலுமாக முடிக்கப்பட்ட நிலையிலும் தற்போது இந்த பேருந்து நிலையத்திலிருந்து கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி நேரடியாக இங்கு உள்ள பெரியார் பேருந்து நிலையம் என்பது திறக்கப்பட்ட போதிலும், ஏன்னா திறப்புக்கு நேரடியாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக வந்து திறந்து வைத்தார். ஆனால் தற்போது வரை இதற்கான பொதுப்பணித்துறையோ அல்லது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு துறையோ அல்லது மாநகராட்சி நிர்வாகத்தில் உள்ள சுகாதாரத்துறை உள்ளிட்ட ஏழு துறைகளைச் சேர்ந்த எந்த ஒரு முன் அனுமதியும் இல்லாமல் தற்போது வரை செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த பேருந்து நிலையம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் உள்ள வழக்குகளும் தொடரப்பட்டு தற்போதும் இந்த வழக்குகள் வந்து தற்போது நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. இது குறித்து சமூக ஆர்வலர் முத்துராமன் நம்மிடம் இருக்க, அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா, தற்போது இந்த பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு திறக்கப்பட்டிருக்கு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி. குறிப்பாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, எப்படியா இருக்கும்?
அதாவது இருபதாயிரம் சதுர மீட்டருக்கு மேலான பரப்பளவு கொண்ட எந்த ஒரு கட்டுமானத்தையும் இந்தியாவின் எந்த பகுதியிலும் தொடங்கினாலும் அதற்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி ஆறின் கீழ் சுற்றுச்சூழல் முன் அனுமதி பெற வேண்டும் என்பதாக சட்டம் உள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் இப்போ இந்த திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையமானது இருபத்தையாயிரம் சதுர மீட்டருக்கு மேலான பரப்பளவு கொண்டது. அப்படிங்கும்போது இதுக்கு வந்து சுற்றுச்சூழல் முன் அனுமதி வாங்கிக்கிட்டு அது அந்த சுற்றுச்சூழல் முன் அனுமதி கொடுத்த பிறகுதான் இந்த பேருந்து நிலையத்தோட குழி தோண்டும் பணியை கூட ஆரம்பிக்க வேண்டும் என்பது சட்டம். இந்த சட்டத்தை இவங்க ஃபாலோ பண்ணணுமா வேண்டாமா? இவங்க இந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணாம கட்டி முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லாம
இல்ல, இப்போ தமிழகத்தோட துணை முதலமைச்சரே நேரடியாக வந்து கடந்த ஆண்டு திறந்து வைத்திருக்கிறார்.
தமிழ
அவருக்கு இது போன்ற ஒரு இது ஒரு அறிவுறுத்தலோ இல்லை இது போன்ற அனுமதி இல்லை என்பது அவருக்காக தெரியாதா?
அதாவது இப்படி ஒரு சட்டம் இருக்குங்கிறது அதிகாரிகள் வந்து அவங்க கிட்ட வந்து முறைப்படி இது வந்து இந்த அனுமதி வாங்காம நம்ம கட்டியிருக்கோம், அதனால இது இது இன்றைய சூழ்நிலையில் இந்த பேருந்து நிலையம் திறக்க முடியாது அப்படிங்கிறத துறக்க முடியாது அப்படிங்கிறத திறக்க முடியாது அப்படிங்கிறத அவங்களோட கவனத்திற்கு இந்த அதிகாரிகள் வந்து கொண்டு போயிருக்கணும். ஆனா அவங்க வந்து இந்த இதை வந்து துணை முதல்வரோட கவனத்திற்கு கொண்டு போகாம இந்த சட்டமீறலான இந்த பேருந்து நிலையத்தை திறப்பதற்கு துணை முதல்வரை கூட்டு வந்து அதை திறந்து வச்சிருக்காங்க. இது வந்து துணை முதல்வரை வந்து கூட்டு வந்து இதை திறந்தது ஒரு மிகப்பெரிய குற்றம்னே நான் சொல்றேன். அது மட்டும் இல்லை, இப்ப என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தென்காசியில வந்து புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் ஒன்று இருக்கு. அதே மாதிரி இந்த கட்டடம், அதாவது ஒரே சட்டமீறல ரெண்டு இடத்துக்கு ரெண்டு கட்டுமானத்திற்கு புரிஞ்சிருக்காங்க. இப்ப இதை திறந்தாச்சு. தென்காசி புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் இன்று வரை திறக்கப்படாமல் உள்ளது. அப்ப அதையும் திறந்துட வேண்டியதானே? அதை ஏன் நீங்க திறக்காம இருக்கிறீங்க? அதான் இப்ப இதுவும் அதான் ஒரே குற்றத்தை ரெண்டு பேர் பண்ணி ரெண்டு திட்டத்துக்கு பண்ணியிருக்கு. ஒரு திட்டத்தை திறந்தாச்சு, இன்னொரு திட்டத்தை திறக்க முடியல. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த இதற்கு வந்து நாங்க வந்து வயலேஷன், நாங்க வந்து குற்றம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி அந்த அதன் கீழ் எங்களுக்கு வந்து பரிசீலனை பண்ணி சுற்றுச்சூழல் பின் அனுமதி கொடுங்கன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருநெல்வேலி மாநகராட்சி சார்பில் விண்ணப்பம் சமர்ப்பித்தது. அந்த விண்ணப்பம் இன்று வரை பரிசீலனை உள்ளதை தவிர இன்று வரை இந்த இதற்கு வந்து சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்படவில்லை. அப்படி இருக்க இப்போ இப்போ இவங்களா இவங்க வந்து திறந்தாச்சு, இதை விட்டாத மாதிரி நாளைக்கு பல்வேறு தனியார் நிறுவனங்கள் இது மாதிரி ஏராளமான சட்டமீறல் புரிந்து வெயிட்ல உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அவங்களையும் இதை மாதிரி திறந்து விட்டுடலாமா? அப்ப நீங்களே சட்டத்தை ஃபாலோ பண்ணலன்னா பிறகு தனியார் எதற்கு ஃபாலோ பண்ணணும்? அப்ப சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது? ஆக ஒட்டு மொத்தமா எல்லாமே கொலாப்ஸ் ஆகுது.
இப்ப சட்டத்தை தமிழக அரசோ தமிழக அதிகாரிகளோ மதிக்கலன்னு சொல்றீங்களா?
ஆமா, உண்மை தானே. இப்போ வந்து சட்டத்தை மதிக்காம தான் இப்ப இதை திறந்ததே சட்டத்தை மதிக்காம தான் இதை திறந்திருக்காங்க. அப்ப நீங்க தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் கிட்டத்தட்ட நூத்தி பத்து கோடியில அது கட்டப்பட்டு இன்று வரை அது திறக்கப்படாமல் பயன்பாட்டிற்கு வராமல் இன்று வரை பாழாகி பாழாகி கொண்டிருக்கின்றது. அப்ப இதுக்கு காரணம் யாரு? நீங்க வந்து அரசு நிறுவனங்கள் வந்து முன் உதாரணமா இருக்கணும். அவங்க வந்து அவங்களே வந்து சட்டமீறல பண்ணிட்டு இப்போ நீங்க திறக்க அங்க திறக்க முடியாம உட்கார்ந்துருக்காங்க. இதை சட்டத்திற்கு புறம்பாக திறந்து விட்டுட்டாங்க. அதாவது இப்போ இதை ஃபாலோ இப்போ இதை வந்து அரசு நிறுவனம் இந்த இதை அரசு வந்து இதை பண்ணியிருக்கு, இதை திறந்துடலாம், பொதுமக்கள் அதாவது நிறைய பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, பொதுமக்களுக்கானது அப்படின்னு சொல்லி இதை திறந்து விட்டா பின்னால ஆயிரக்கணக்கான தனியார்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்ப திறப்பாங்க இந்த கதவை, இந்த பின்வாசலை எப்ப திறப்பாங்க, நாம எல்லாம் போலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை திறந்து விட்டாச்சுன்னா அப்ப அவங்க எல்லாருமே திறந்து போயிருவாங்க. அப்ப வந்து அரசு நிறுவனங்கள் ஒரு திட்டத்தை செயல்படுத்துகின்ற பொழுது எல்லா சட்ட விதிமுறைகளையும் பின்பற்றி திறக்க வேண்டும். அரசு நிறுவனங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும்.
நிச்சயமாக, ஏன்னா ஏனென்றால் ஒரு சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள் அமைச்சராக இருக்கக்கூடிய நிலையில ஒரு துணை முதலமைச்சரே இந்த சட்டத்தை மதிக்காமல் தற்போது எந்தவித ஒரு அனுமதியும் இல்லாமல் இந்த பேருந்து நிலையம் என்பது திறக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுற்றுச்சூழல் வந்து முன் அனுமதி கூட வாங்கப்படாமல் இந்த இவ்வளவு பெரிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களுக்கு பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். தொடர்ந்து மற்ற பணிகளை மேற்கொள்ளப்பட முடியாமல் தற்போது திருநெல்வேலி மாநகராட்சியும் திணறிக் கொண்டு வருகிறது. இங்கு குறிப்பாக இங்கு உள்ள கழிப்பறை வசதியோ குடிநீர் வசதியோ உள்ளிட்ட எந்தவித ஒரு அடிப்படை வசதிகளும் மேற்கொள்ள முடியாமலும், மேலும் இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட போதிலும் இங்கு உள்ள கடைகள் கூட நேரடியாக தன்னுடைய ஏலத்தில் விட முடியாத சூழ்நிலையாக மாநகராட்சி நிர்வாகம் இருக்கிறது. இது மக்களோட வரி பணம், குறிப்பாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மத்திய மாநில அரசுகள் வழங்கிய இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள இந்த கட்டிடமும் மற்றும் இதுபோல பேருந்து நிலையம் இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில் மிகப்பெரிய வேதனை வேதனையை வந்து அடைந்துள்ளார்கள் நெல்லை மாவட்ட மக்கள். இதுபோன்ற சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். சிக்கந்தர்.
நேரலில் வந்து விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.